Hi friends, welcome to Kutty welding works. இந்த ஒர்க் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கூடலூர் கொளப்பூரில் தான் கைஸ். ஸோ இது ஆல்ரெடி நம்ம மேலே டாப் ரூஃபிங் பண்ணியிருக்கோம். ஸோ அது சைடில் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு அப்ஸ்டேருக்கு ஏறி போகிறதுக்கு ஸ்டெப் இருக்குது. ஸோ அந்த ஸ்டெப்பு நினையாமல் நம்ம இப்போ ரூஃபிங் பண்ண போகிறோம். நம்ம ஆல்ரெடி ஏ டைப்பில் ரூஃபிங் பண்ணியிருக்கோம். அந்த ரூஃபிங்கோட அட்டாச்மெண்ட்லேயே நம்ம சிங்கிள் ஸ்லோப் வச்சு நம்ம ஷீட் போட போகிறோம். நம்ம இதுக்காக யூஸ் பண்ணுற மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்போலோ கம்பெனி தான். மூணுக்கு ஒன்று பைப் தான் யூஸ் பண்ணுறோம் கேன்லிவருக்கு எல்லாமே. அதே மாதிரி பட்டியைக்கு வந்து ஒன்னேகால் ஒன்னேகால் பைப் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ இதுதான் நம்ம பார்க்குற வியூ தான். அந்த ரைட் சைடில் இருக்குது அந்த ஸ்டெப் ஏறி வர்றது. ஸோ அந்த இடம் மட்டும் நம்ம நினையாமல் மேக்ஸிமம் ஒரு பதினஞ்சு அடிக்கு நம்ம ஷீட் போட போகிறோம். மேக்ஸிமம் ஃபஸ்ட் நாங்கள் அந்த ஏ டைப்லேயே கனெக்ட் பண்ணி ரூஃபிங் பண்ணி விட்டுறலாம், ஸ்டெப்புக்கும் சேர்த்து தான் சொன்னோம். ஸோ அப்போ கிளைண்ட் சொன்னாங்க அங்கே ஒரு ரூம் எடுக்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா ஒரு சின்ன சிட் அவுட் மாதிரி நமக்கு கன்வெர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு அந்த இடம் ஒரே ஒன் சைடு ஸ்லோப்பில் அதிகம் ஸ்லோப் இல்லாமல் ஒரு மீடியம்லேயே கொடுக்குற மாதிரி தான் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக தான் அந்த மாதிரி நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ இல்லைன்னா நம்ம எல்லோரும் நினைப்பாங்க ஏன்டா ஏ ஏ ஏ கூரையிலேயே அவங்க அட்டாச் பண்ணி போட்டிருக்கலாமேன்னு. ஸோ அதனால தான் அப்படி போட்டிருக்கோம். கீழே நிலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு லெக் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு ரெண்டு லெக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு அடி கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி டாப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்போட லேண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு அடிக்கு ஒரு லெக்கும் கொடுத்துருக்கோம். ஸோ மூணு கால் கொடுத்து ஸ்ட்ரெச்சர் அடிச்சிருக்கோம். ஸோ அதே மாதிரி சைடில் பார்த்தீங்கன்னா பாத்தி கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா டோட்டலாக நமக்கு அவுட்ரு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி ஷீட் தான் நாங்கள் போட போகிறோம். ஸோ ஆறு அடியில் எல்லாம் கவர் ஆயிரும். நாலு அடி தான் நமக்கு ஸ்டெப்போட அளவு. ஸோ ரெண்டு அடி எக்ஸ்ட்ரா அவுட்டில் விட்டு கவர் பண்ணியிருக்கோம். நம்ம இதுக்காக யூஸ் பண்ணியிருக்க ஷீட் பார்த்தீங்கன்னா three point five Bhushan company sheet தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது அமௌண்ட் வைஸ் பார்க்கும்போது ஒரு மீடியம் பட்ஜெட் ஷீட் தான் இது. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம நாங்கள் நாலு சைடு ரூஃபிங் கேரளா மாடல் பண்ணுறதுக்கு தான் கிளைண்ட்டுக்கிட்ட சொன்னோம். ஸோ அவங்களுக்கு அமௌண்ட் ரொம்ப கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால ஏ டைப்லேயே போட்டு ஸோ எனக்கு ஒரே ஸ்கொயரில் வர மாதிரி ஃப்ரண்ட்டும் பேக்கும் we board அடித்து கவர் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் இந்த டைப்பில் போட்டிருக்கோம். ஸோ இதே நாலு சைடு போடும்போது கொஞ்சம் அமௌண்ட்டும் அதிகமாக வரும், அதே மாதிரி மெட்டீரியலும் அதுக்கேற்ற மாதிரி அதிகமாக வரும். ஸோ நம்ம ஒர்க் எப்படிங்கிற மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.